கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பாற் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னை போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே எந்தன் மனம் வேகின்றதே. இந்த பாடலின் பொருள், நதியின் போக்கைப் போல் நிலையற்ற பொய்யான வாழ்வில் பற்றுடையவனாகி நரம்பால் பொதிந்த உடம்பாகிய இந்த பொதியை சுமந்து கொண்டு திண்டாடுமாறு என்னை உட்படுத்திய விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே. இதிலிருந்து மீள கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நதியோட போக்கு மாதிரி நம்ம மனசு என்ன பண்ண கண்ட கண்டபடி அலப்பாயுது இல்லைங்களா? என்-, என்ன நினைக்குது அது பாட்டு அலைஞ்சிட்டே இருக்கும். நம்ம வந்து நம்ம சும்மா உக்காந்துருந்தா கூட பார்க்க அமைதியா இருப்போம், ஆனா கண்டபடி அலைஞ்சிட்டு இருக்கோம், ஊர்மையே போவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த நம்மளுடைய உடம்பு பாத்தீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி மனசு சொல்ற மாதிரிலாம் ஆடுறது. நரம்பால எ-, நரம்பால ஆன உடம்பு, இந்த நரம்பை வந்து எது இயக்குதுன்னா நம்ம மனசு தான் எதுக்கு இயக்-, இயக்குது சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நரம்பை வந்து எது இயக்குதுன்னா ஹார்மோன்ஸ் அப்படின்றது இயக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கிறது வந்து நம்மளுடைய மைண்ட், மைண்ட்லேருந்து வர தாட்ஸ் தான் ஹார்மோன் சுரக்க வச்சு இந்த நரம்பை வேலை பார்க்க வைக்குது. அப்படி வந்து இந்த விதிக்கு உட்பட்டு நாம செய்யற அத்தனை இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா தான் இருக்கு. பல விஷயங்கள் மோசமா இருக்கு, எண்ணங்கள் மோசமா இருக்கு, அதனால வர செயல்கள் மோசமா இருக்கு, அதனால வர வார்த்தைகள் மோசமா இருக்கு. அதனால அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, அப்பா இந்த விதினால தானே நான் இவ்வளோ மோசமா பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன நொந்து நொந்து மனம் வேகிறேன், என்னை இதுல இருந்து காப்பாத்து முருகா, கந்தவேல் முருகா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.